Diabetes அப்படிங்கிறது ஒரு ஏஜ்டு பர்சன் இருக்கு அப்படிங்கும் போது இது ஒரு நார்மலாக கேஷுவல் திங்காக பார்க்குறோம். ரொம்ப சின்ன சின்ன பசங்களுக்கும் diabetes அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு diabetes ஆக்சுவலாக வருமா? அது அஃபெக்ட் ஆகுது? அது
15 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களை வந்து அஃபெக்ட் பண்ண type-1 diabetes. பேன்க்ரியாஸால் அதிகமாக அந்த இன்சுலினை அதிகமாக செக்ரீட் பண்ண முடியாது.
செக்ரேட் பண்ண முடியாது.
இல்லை அப்படியே செக்ரீட் பண்ணாலும் உடம்பு அதனால் பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வந்து diabetes குறைபாடு வந்து வருது.
ஒரு சில இடத்துல வந்துட்டு இந்த பிறந்த குழந்தையே வந்துட்டு டயபெட்டிஸோட இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேசஸ் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது எதனால இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க சார்.
பரம்பரை வந்து ஒரு காரணம். அப்பா அம்மாவுக்கு வந்து diabetes இல்லை தாத்தா பாட்டிக்கு diabetes பிறக்கிற குழந்தைக்கும் diabetes வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஸோ இப்போ இந்த type-1 diabetes எல்லாம் அஃபெக்ட் ஆன குழந்தைங்கள்லாம் வந்துட்டு எந்த மாதிரியான ஃபுட் இன்டேக் எடுத்துக்கணும், இல்லை ஆஸ் அ பேரண்ட்டாக நாம எந்த மாதிரியான ஃபுட்லாம் கொடுக்கலாம் சார்?
டயபிட்டிஸ்க்கு என்ன உணவு சாப்பிடக்கூடாது, இதுக்கும் அதே தான். பப்பாளி அதிகமாக எடுத்துக்கலாம். எடுக்கக்கூடாது வந்து வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், முக்கனிகள் வந்து எடுக்கக்கூடாது.
மாம்பழம் எடுக்கக்கூடாது. FT Health நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜே கிருஷ். நம்மளோட சித்தா டாக்டர் கலைவாணன் வந்திருக்காரு. Welcome பண்ணிடலாம். Welcome sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இப்போ diabetes அப்படிங்கிறது ஒரு ஏஜ்டு பர்சன் இருக்கு அப்படிங்கும் போது இது ஒரு நார்மலாக கேஷுவல் திங்காக பார்க்குறோம். இதுவே வந்து பிறந்த குழந்தைகள் இல்லை ரொம்ப சின்ன சின்ன பசங்களுக்கும் diabetes அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு diabetes ஆக்சுவலாக வருமா? அது அஃபெக்ட் ஆகுது? அது
diabetes வந்து type-1, type-2 ரெண்டு விதமான diabetes இருக்குது. 15 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களை வந்து அஃபெக்ட் பண்ண type-1 diabetes.
Okay,
இப்போல்லாம் 5 வயசு குழந்தைக்கே பார்த்தீங்கன்னா diabetes வருது.
diabetes
ஏன் அப்படி வருதுன்னா, diabetes வந்து ஒரு நோய் கிடையாது, அது வந்து குறைபாடு. பேன்க்ரியாஸ் வந்து பீட்டா செல் இருக்கும், அது வந்து இன்சுலின் வந்து செக்ரீட் பண்ணும். இதுதான் நார்மல். அப்படி இருக்கும்போது அந்த இன்சுலின் வந்து சரியாக செக்ரீட் ஆகாது. பேன்க்ரியாஸால் அதிகமாக அந்த இன்சுலினை அதிகமாக செக்ரீட் பண்ண முடியாது.
செக்ரேட் பண்ண முடியாது.
இல்லை அப்படியே செக்ரீட் பண்ணாலும் உடம்பு அதனால் பயன்படுத்த முடியாது.
ஓகே
இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வந்து diabetes குறைபாடு வந்து வருது. இப்போ வந்து நிறைய குழந்தைகளுக்கு 15 வயசுக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு இந்த மாதிரி type-1 diabetes ரொம்ப அதிகமாக பரவிக்கிட்டே இருக்குது.
ஓகே. ஸோ அதான் ரொம்ப சின்ன பசங்களுக்கு type-1 வந்து பரவிட்டு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்துட்டு இந்த பிறந்த குழந்தையே வந்துட்டு டயபெட்டிஸோட இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேசஸ் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது எதனால இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க சார்.
ஆமாம், அதுக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரை வந்து ஒரு காரணம்.
ஓகே, ஜெனட்டிக்கலாகவும்.
ஜெனட்டிக்கலாக அப்பா அம்மாவுக்கு வந்து diabetes இல்லை தாத்தா பாட்டிக்கு diabetes பிறக்கிற குழந்தைக்கும் diabetes வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
அது மிக முக்கியமான விஷயம்.
ஸோ அதனாலையும் அந்த ஜெனட்டிக்கல் டிசார்டர்னாலையும் இது diabetes கேரி ஓவர் ஆகுது இல்லையா? ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு diabetes வருது அப்படிங்கும்போது, ஏன்னா சின்ன பசங்களுக்கு சொல்லவும் தெரியாது. ஸோ அவங்களுக்கு இதுக்கான அறிகுறியாக நாம் இதெல்லாம் பார்க்கலாம் சார்?
சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி சிம்டம்ஸ்லாம் வருதுன்னா, பெரியவங்களுக்கு அதே வரக்கூடாது. அடிக்கடி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். அவங்களால வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியாது.
ஓகே.
மந்தமாகவே இருப்பாங்க. யாரோடும் அதிகமாக மிங்கிள் ஆக மாட்டாங்க. செப்பரேட்டாகவே இருப்பாங்க.
அவங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து எப்படின்னா ரொம்ப அதிகமா வெளிப்படுத்திக்க மாட்டாங்க.
ஓகே. ஸோ லோ எக்ஸ்பிரசிவாகவே தான் இருக்கும்.
ஆமா, ரிசர்வ்டா தான் இருப்பாங்க.
ஓகே, ரிசர்வ்டாக.
நம்மளே கூப்பிட்டு பேசினா தான் பேசுவாங்க.
ம்.
வாலண்டரியா எதுக்கும் போய் மிங்கிள் ஆக மாட்டாங்க.
ஓகே.
ஒரு ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, படிப்புலயும் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு அவங்க வந்து பிரைட் ஸ்டூடண்ட்டா இருக்க மாட்டாங்க.
ம். Okay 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 ஓகே.
obesity பிரச்சனையும் அவங்களுக்கு வரும்.
டயபெட்டிஸ்னால ஒபிசிட்டி ப்ராப்ளம்ஸும் இருக்கும்.
ஆமா.
ம்.
அதனால என்ன ஆகும்னா, அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கும்.
ம்.
குண்டா நம்ம இருக்கோமேன்னு சொல்லி அந்த மாரி கண்டிஷன்ல மைண்ட் ரிலேட்டடா பிரச்சனை நெறைய வரும்.
ஓகே. ஸோ அப்போ இந்த டயபெட்டிஸ்னால ஸோ மன ரீதியாக பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா, கண்டிப்பா.
ம்.
ஏன்னா உடம்புல ஏதாவது பாதிப்பு வந்தா கண்டிப்பா மனசுலயும் பாதிப்பு வரும்.
ஆமாம்.
இப்போ type-1 diabetes பாதிச்ச குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, மனதளவுல ரொம்ப குழப்பமா இருப்பாங்க.
ம்.
எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால வந்து தெளிவா முடிவெடுக்க முடியாது. இதுவா, அதுவா சொல்லிட்டு பயங்கரமா யோசிப்பாங்க. அதேபோல நெறைய ஞாபக மறதியும் இருக்கும் அவங்களுக்கு. படிச்சத வந்து சீக்கிரமா மறந்து போயிடுவாங்க. ஒரு சாவி எங்க வச்சான், அந்த சின்ன சின்ன பொருள் எங்க வைக்கிறோமோ கூட மறந்துருவாங்க.
ம். ஓகே.
அந்த மாரி பிரச்சனைய ஃபேஸ் பண்ணுவாங்க. அடிக்கடி வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி எவ்வளோ அவங்க குடிச்சாலும் அவங்களுக்கு போதுமானதா இருக்காது.
ம்.
அதேபோல பசியும் அவங்கள வந்து போதுமானதா இருக்காது. எப்பலாம் வந்து சாப்பிடணும்னு தோணுதோ அப்பலாம் சாப்பிடுவாங்க.
ஓகே. எத்தனை தடவைனாலும் பரவாயில்ல.
ஆமா. சின்ன குழந்தைகள் வந்து type-1 diabetes வரும்போது, இந்த யூரின் வந்து அதிகமா ஃப்ரீக்வென்ட்டா போவாங்க.
1. ம்.
மைண்ட் ரிலேட்டடா பார்த்தீங்கன்னா, அவங்க டிப்ரஸா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். மனப்பிரச்சனைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா, நம்மள பத்தி தான் பேசுறாங்க.
ஓகே. மற்றவங்க வேற ஏதாவது பேசினாலும் ஓகே இதை என்னதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. எல்லாத்தையும் அவங்கள அவங்க ரிலேட் பண்ணிப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். இவன் நம்மள ஒதுக்குறாங்க அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
இல்ல வந்து நம்மள பிடிக்காம தான் இப்படி பண்றாங்க.
ம்.
நம்மள வேணுன்ட்டே இவங்க அவமானப்படுத்துறாங்க. இந்த மாரி நெறைய கற்பனைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
இதுவே வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமானது type-1 diabetes.
Okay. அப்போனா வந்துட்டு இப்ப இந்த diabetes வந்துட்டு வருது இல்லையா சார்? ஸோ நாம வந்து ஒரு சில விஷயம் சொல்லிட்டோம், ஜெனட்டிக்கலாக சின்ன குழந்தைங்களுக்கு வருது, அண்ட் ஃபுட் கல்ச்சர்னாலையும் நமக்கு diabetes வருது. ஸோ வேற என்ன மாதிரியான ரீசன்ஸ் சார் இருக்கு இந்த diabetes வர்றதுக்கான காரணங்கள்?
ஆமா. டயபிட்டிஸோட அறிகுறிகள் ஒன் ஆஃப் the இது வந்து அதிகமா பசிக்கும் அவங்களுக்கு.
ம்.
அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா.
ம்.
அவங்களுக்கு வந்து பஜ்ஜி, போண்டா கிடைச்சாலும் சாப்பிடுவாங்க. ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிடுவாங்க. அதுனா இப்ப தான் வந்து ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டு இருப்பாங்க.
ஆ.
சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா இருக்கும்போது அப்புறம் கேட்பாங்க. திரும்பி ஏதாவது சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க.
மறுபடியும் பசிக்கிற மாதிரி இருக்கே. ஆ.
நமக்கு ரொம்ப காமெடியா இருக்கும். இல்ல சில டைம் நம்மள திட்டுவோம் அவங்கள. என்ன இப்படி சாப்பாட குறைக்க வேண்டியது தானே.
சாப்பிட்டது. ஆ.
ஆனா அவங்களோட கண்டிஷன் அது.
ம். ம். ம்.
type-1 diabetes பாதிக்கப்பட்டவங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனையாவே மாறும்.
ஓகே.
அப்ப என்ன உணவு சாப்பிடுறாங்களோ அதுக்கேத்த மாரி மனநிலையும் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து ஸ்பைசியான உணவு அதிகமா எடுக்கிறாங்கன்னா, அவங்களோட மைண்ட் வந்து இரிட்டேஷனா இருக்கும்.
இரிட்டேஷன்ஸாக இருக்கும்.
கோவப்படுவாங்க.
ஓகே.
எதா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க. மரியாதை குடுக்க மாட்டாங்க. இந்த மாரியான விஷயங்கள் வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றதால, அப்ப சமுதாயம் அவங்கள எப்படி பார்க்கும்?
ம்.
அவாய்ட் பண்ண தான் பார்ப்போம்.
அவாய்ட் பண்ண பார்க்கும்.
இவன் வந்துட்டானா, ஐயய்யோ!
அது எங்க
இவன் இருக்கிற இடத்துக்கே நம்ம போகக்கூடாதுப்பாங்கிற மாரிலாம் பேசுவாங்க.
ஆ. ஓகே.
இன்னொன்னு சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க.
ம்.
தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க.
தூங்குவாங்க. இதே ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும்.
இந்த 2 விஷயம் தான் வந்து அவங்களுக்கு முக்கியமே தவிர, வேற எதுவும் முக்கியமா தோணாது.
ம். ஓகே.
அதனால எல்லாருமே பேரண்ட்ஸ் வந்து கவலைப்படுவாங்க. இவன் என்ன இப்படியே இருக்கான், இவன் சோம்பேறியாவே இருக்கானே சொல்லி கவலைப்படுவாங்க. ஆனா ரியல் ஃபேக்ட் வந்து அந்த சோம்பேறித்தனம் வந்து அந்த டைப் 1 டயபிட்டிஸால தான் வருது.
டயபெட்டிக். ம்.
அப்போ அதுக்கேத்த உணவுகள் எடுத்துக்கிட்டாவே இது வந்து கண்ட்ரோலுக்கு வரும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த டைப் 1 டயபெட்டிஸால அஃபெக்ட் ஆன குழந்தைங்கள்லாம் வந்துட்டு எந்த மாதிரியான ஃபுட் இன்டேக் எடுத்துக்கணும்? இல்லை ஆஸ் அ பேரண்ட்டாக நாம எந்த மாதிரியான ஃபுட்லாம் கொடுக்கலாம் சார்?
பேரண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பா இத பத்தி நல்லா தெளிவு வேணும்.
ம்.
ஏன்னா வந்து இன்சுலின் வந்து சுரக்காது. சுரக்காத போது இன்சுலின் ஊசி போட சொல்லுவாங்க.
ஆமாம்.
சில பேர் வந்து லைஃப் லாங் வந்து குழந்தைகள் வந்து இந்த இன்சுலின் ஊசி போட்டு தான் வந்து அவங்க சர்வைவல் மாரி இருக்கும்.
ம். இன்சுலின் போட்டுகிட்டே இருப்பாங்க. ம்.
ஆனா சில பேருக்கு வந்து லைஃப் லாங் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க லைஃப் ஸ்டைல மாத்துனா போதும். அதாவது ஃபுட்டு, அதே போல எக்சர்சைஸு, என்னென்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் மாத்தணும்.
ஃபுட்டு. ம்.
காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும். அவங்களால எழுந்துக்க முடியாது.
ம்.
காலையில லேட்டா தான் எழுந்துப்பாங்க. சோம்பேறியா ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்னா, டைப் 1 டயபிட்டிஸ காமிக்கலாம்.
ஓகே.
நம்ம காலையில 8 மணிக்கு ஸ்கூல்னா 7:30 தான் எழுந்திரிச்சு கிளம்பி அரிபரியா கிளம்பி போவாங்க.
சார். ம்.
ஸோ எதுலேயுமே வந்து ப்ராப்பர் டைம் அவங்களால மெயின்டெயின் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து டைப் 1னால தான் அவனுக்கு இப்படி நடந்துக்கிறாங்கிற ஒரு தெளிவு வேணும். தெளிவு ஆமா.
வந்து பேரண்ட்ஸுக்கு வரணும். ஓகே.
ஏன் நீ இப்படி இருக்க? அவன போய் திட்டக்கூடாது. அவனோட லைஃப் ஸ்டைல மாத்தணும். உணவு எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, டயபிட்டிஸ்க்கு என்ன உணவு சாப்பிடக்கூடாது, இதுக்கும் அதே தான்.
ம். ம்.
பப்பாளி அதிகமா எடுத்துக்கலாம்.
ம்.
எடுக்கக்கூடாது வந்து வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், முக்கனிகள் வந்து எடுக்கக்கூடாது.
ம். மாம்பழம் எடுக்கக்கூடாது. ஓவர் ஸ்வீட்னஸ் இருக்கிற எதுவுமே எடுத்துக்க கூடாது இல்லையா?
ஆமா, ஆமா.
ம்.
எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து இந்த வாழைப்பழம் அதிகமா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கங்க, அந்த சுகர் லெவல அதிகப்படுத்திடும்.
ம். அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஓகே.
அதுதான் விஷயம். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, diabetes 1 வந்திருக்கு. அதனால எதுவுமே குடுக்கக்கூடாது. எந்த ஃப்ரூட்ஸும் குடுக்கக்கூடாதுங்கிற ஒரு அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க.
ம். ஐயோ! ஸோ குழந்தைங்க வளரும் போது அந்த டைம்ல கொடுக்குற ஃபுட்டு தான் வந்து ரொம்ப முக்கியம். அதுவே கொடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி?
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா. ஏன்னா அவங்க என்ன நெனைக்கிறாங்க, இதுலயும் எல்லாத்துலயும் சுகர் இருக்கு.
ம்.
அதனால diabetes வந்துரும்னு நெனைக்கிறாங்க.
ஓ.
அதனால நம்ம முக்கனிகள மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு, பப்பாளி எடுத்துக்கலாம்.
ம்.
அதேபோல நாவல் பழம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டா வேலை செய்யும். அதே மாரி பைனாப்பிள், ஆரஞ்சு, Lemon, நெல்லிக்காய் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
Okay. Pineapple, orange.
இந்த மாரி ஃப்ரூட்ஸ வந்து சாப்பிடுறதுக்கு பழக்கப்படுத்திக்கணும்.
Okay, okay sir. ம். ம். ம்.
ஏன்னா வந்து சின்ன குழந்தையிலேயே அவங்க அவங்க வந்து என்ன இப்போ சிப்ஸு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு.
ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுட்டு, ஏன்னா அந்த கலர்ஃபுல் பார்த்தாலே நமக்கே ஒரு டைம் வந்து சாப்பிடணும்னு தோணிடுது.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுட்லாம் வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்கும் போது அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ஸோ அதை மாற்றி இந்த மாதிரி ஆர்கானிக்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமாமாம். ஆர்கானிக்ஸ நல்லா ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற உணவ குடுக்கணும்.
ம்.
அதிகப்படியா நான்வெஜ் வந்து குடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
மிக முக்கியமா பிராய்லர் சிக்கனு, முட்டை சாப்பிடக்கூடாது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து சின்ன குழந்தைகளுக்கு போய் ஆமா, ஆமா.
அதுதான் வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டாக இருக்கு.
ஸோ நிறைய ஃபுட் பிராண்ட் கூட நம்ம சொல்லலாம், எதுக்கு தேவையில்லாம.
ஆமா, ஆமா. Fried chickens
fried chicken, process chickens இதுதான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க இல்லையா?
ரொம்ப லைக் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. பட் அது வந்து இன்னும் அந்த சுகர் லெவல அதிகப்படுத்துது.
ம்.
அது வந்து மிகவும் முக்கியமா பிரச்சனையா இருக்கு.
ஓகே ஓகே சார்.
யாருமே சாப்பிடக்கூடாது.
ம்.
பட் type-1 diabetes இருக்கிற குழந்தைகள் கண்டிப்பா இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு, பிராய்லர் சிக்கனு, முட்டைலாம் சாப்பிடக்கூடாது.
முக்கியமாக சாப்பிடக்கூடாது. ம்.
நெறைய பேர் என்ன சொல்லுவாங்க, முட்டை தான் ரொம்ப கால்சியமு, உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அப்படி கிடையாது. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, முட்டை வந்து அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா, சளிய அதிகமா உற்பத்தி பண்ணும்.
ஓ.
அதனால முட்டை வந்து வேணாங்கிறாங்க. இன்னொன்னு முட்டை சாப்பிட்டா டைஜஸ்டிவ் பிரச்சனையும் வரும். பொதுவாவே டயபிட்டிஸ்க்கு அடிப்படை காரணமே செரிமான பிரச்சனைகள் தான்.
ம். ம் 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 ம்.
ஸோ இன்னும் அத வந்து ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். இந்த முட்டைலாம், பிராய்லர் சிக்கன்லாம்.
ஓகே.
அப்போ அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.
அதெல்லாம் தவிர்த்திடணும். ஓகே சார், இப்போ வந்துட்டு diabetes இருக்கவங்களுக்கு இன்சுலின் வந்து நேச்சுரலாக செக்ரேட் ஆகாது. ஸோ இதை நேச்சுரலாக செக்ரேட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள் இருக்கா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி வழிமுறைகள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சமாவது அந்த லைக் அந்த இன்சுலின்ஸ்லாம் நமக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சான்சஸ் இருக்கா சார்?
கண்டிப்பா. சின்ன வெங்காயம் இருக்கு.
ஆமாம்.
சின்ன வெங்காயத்த தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னா, நேச்சுரலாவே இன்சுலின் வந்து செக்ரேட் ஆகும்.
ஆ. ஓகே
எப்போவெல்லாம் வந்து உணவுல வந்து அதிகமா சின்ன வெங்காயத்த சேர்த்துக்கணும்.
ஓகே. இன்டேக்ஸாக நம்ம வந்துட்டு நிறைய எடுத்துக்கணும்.
இன்டேக்கா சாம்பார்ல போட்டு சாப்பிடுறது. ஏதோ ஒரு வகையில சின்ன வெங்காயத்த எடுத்துக்கிட்டே இருந்தா இன்சுலின் வந்து நேச்சுரலா செக்ரேட் ஆகும்.
சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். நாம பொதுவாகவே பார்க்குறோம்ல சார், diabetes ல அஃபெக்ட் ஆனவங்களுக்கு வந்துட்டு இந்த அடிபட்டுருச்சு, புண்ணு வந்துருச்சு அப்படின்னா அது சீக்கிரம் சரியாகாது. இது குழந்தைங்கள் விஷயத்துல எப்படி சார் மாறும்? இது அதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை வந்து சரியாயிடுமா?
அதே மாரி தான் இருக்கும்.
அதே மாதிரி தான். ஸோ அதே பிரச்சனைகளை தான் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
அதே மாரி. அதே பிரச்சனைய தான் குழந்தைகளும் கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம். ஃபேஸ் பண்ணுவாங்க.
அப்ப பேரண்ட்ஸ் வந்து அதுக்கேத்த மாரி இந்த ஷூஸு அதுக்கேத்த மாரி.
அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும். ம்.
ஏன்னா அவங்க விளையாட போவாங்க. விளையாட போது இடிச்சுக்குன்னா வச்சுக்கங்களேன், காயங்கள் வந்து ஏற்பட்டுச்சுன்னா சீக்கிரம் ஆறாது.
ஆமாம். ம்.
அப்போ அதுக்கேத்த மாரி ஷூஸு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். காயம் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும்.
Okay sir. And இந்த குழந்தைங்களோட இந்த diabetes க்கு சித்தா முறையில் என்ன மருத்துவம் இருக்கு?
சித்தால வந்து பார்த்தீங்கன்னா, அது diabetes க்கு என்ன மருந்து குடுப்பாங்களோ அதுக்கு தான் குழந்தைகளுக்கும்.
ம்.
ஆனா அளவு மட்டும் குறையும்.
Okay okay.
அமுக்குரா சூர்ணம் குடுப்பாங்க.
ஆ.
அப்ரக செந்தூரம் குடுப்பாங்க. அதுக்கேத்த வந்து பற்பங்கள், செந்தூரம், லேகியங்கள், தைலங்கள் எக்ஸ்டர்னலா.
ம்.
இப்போ வந்து புண்ணு வந்துருச்சுன்னா, மத்தன் தைலம்னு ஒரு ஆயில் இருக்கு. அத அப்ளை பண்ணா சீக்கிரமாவே அந்த புண்ணு வந்து ஆறிடும்.
ஓகே.
ஆமா. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்.
காயமானதே வந்து தெரியாது.
தெரியாது.
ஏன்னா நரம்பு வந்து மரத்துடும் சில பேருக்கு.
ஓ.
ஆமா. அது அது கால் பார்த்தீங்கன்னா, கால்ல தான் ஃபர்ஸ்ட்டு மரக்க ஆரம்பிக்கும். காயம் வந்துருச்சுன்னா, அவங்களால அத உணர முடியாது.
ம்.
காயம் இருக்கிறதே தெரியாது.
தெரியாது.
ஆமா.
ஓகே.
அது வந்து என்னன்னா ஃபூட் அல்சரா மாறிடும்.
ம்.
ஆமா. அத வந்து தவிர்க்கிறதுக்கு மத்தன் தைலம் எக்ஸ்டர்னலா சித்தால வந்து குடுப்பாங்க.
ஓகே. ஸோ அப்படி அடிபட்டு நாம சரி ஓகே சின்ன அடி தானே கேர்லெஸ்ஸாக விடுறதா ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்குது இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
Okay sir. And மெயினாக வந்து பாட்டி வைத்திய முறை, ஏன்னா நம்ம காலங்காலமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து இந்த diabetes ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான பாட்டி வழிமுறைகள்லாம் இருக்குது சார்?
வெண்டைக்கா வந்து இது சிறப்பா பயன்படும்.
வெண்டைக்காய்.
ஆமா. வெண்டைக்கா வந்து ஒரு 4, 5 வெண்டைக்கா கட் பண்ணிட்டு, வெறும் கிளாஸ் தண்ணியில் அதை நைட்டே ஊற வச்சிடணும்.
ஆ.
ஊற வச்சுட்டு காலையில் பல்லு விளக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு அந்த வெண்டைக்காவே கடிச்சு நல்லா முழுங்கணும்.
ம். ஓகே. வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும், அறிவு வளரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ டயபெட்டிஸ்க்குமே வெண்டைக்காய் வந்துட்டு use best.
பெஸ்ட்டாக வேலை செய்யும். அது ஆமாம், சுகர் லெவல் வந்து நார்மலுக்கு எடுத்துகிட்டு வரும்.
Okay okay sir.
ஆமாம், பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ம்.
பீட்ரூட்டும் எடுத்துக்கிட்டாவோ அது லிவரோட ஃபங்க்ஷனை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும்.
ம்.
அது கூட ஈஸியாக வந்து அந்த பேன்க்ரீஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி இன்சுலினை வந்து நேச்சுரலாக வந்து செக்ரேட் பண்ணி யூஸ் ஆகும். பீட்ரூட் ஜூஸும் நல்லா வேலை செய்யும்.
Okay sir, super. And உங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா முத்ரா தான். ஸோ இந்த diabetes பொறுத்த வரைக்கும் எந்த முத்ரா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் இதை குறைக்கிறதுக்கு அண்ட் முற்றிலும் க்யூர் பண்ணுறதுக்கு எந்த முத்ரா சார் யூஸ் பண்ணலாம்?
ஆமாம், diabetes வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது பிராண முத்ரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay sir.
பிராண முத்ரா வந்து இப்படி, இதுதான் பிராண முத்ரை.
ஸோ இந்த ம்.
ஆமாம், இதுதான் பிராணம். இது எப்படி பண்ணணும்னா ஜஸ்ட்டு வந்து மடியில் வச்சுக்கிட்டு நம்ம கண்களை மூடிக்கிட்டு நம்மளை வந்து ஒரு மரம் மாதிரி நம்மளை வந்து இமேஜின் பண்ணணும்.
ம். ஓகே.
அப்படி மூச்சு இழுக்கும்போது அந்த மரத்தோட வேர்களுக்கு வரைக்கும் அந்த ஆக்சிஜன் போகிற மாதிரி, அது மூச்சை வெளியே விடும்போது நம்ம டிசீஸ் நோய் சக்தி இருக்குல்ல, அது வந்து வெளியே போகிற மாதிரி, ஆகாயத்தில் போய் கலக்கிற மாதிரி, இது மாதிரி வந்து ஒரு 10 மினிட்ஸ் பண்ணணும்.
ம். வெளியே போகிற மாதிரி. ம். ஓகே.
நம்ம மூச்சை உள்ளே இருக்கும்போது அந்த வேர்கள் வரைக்கும் போய் வேர்கள் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகணும், மரத்தோட வேர்கள்.
ம்.
மூச்சை வெளியே விடும்போது நோய் சக்தி வந்து வெளியேறி பிரபஞ்சத்தோட அப்படியே டிஸ்இன்டிகிரேட்டட் மாதிரி கல்பனை பண்ணிக்கணும்.
வெளியேறி இப்போ.
இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் பண்ணணும்.
ஓகே.
காலை மாலை சொல்லி 2 வேளை பண்ணணும். ஒரு 15 டேஸ் பண்ணணும். <smacks lips>
Okay. So எல்லா வகையான diabetes பேஷண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்.
பண்ணலாம் பண்ணலாம்.
ம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
ஸோ இதனால சைடு எஃபெக்ட்ஸ் வேறு ஏதாவது அந்த மாதிரி முத்ரால எதுவுமே இருக்காது.
சைடு எஃபெக்ட்ஸ் வந்து முத்ரால ஒன்றும் கிடையாது, எதுவுமே இருக்காது.
Okay sir. And அடுத்ததாக பார்த்தோம்னா அக்குபஞ்சர். ஸோ அக்குபஞ்சர் சொல்கிறதுலேயும் நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ இந்த டயபெட்டிஸ்க்கு என்ன மாதிரியான அக்குபஞ்சர்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம்?
ஆமாம், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை லிவர் பாயிண்ட் ஒன்று இருக்கும்.
ஸோ இந்த இடத்துல சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், இந்த இடத்துல.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ம். ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டா நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் காலில் வந்து SP6ன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், ஸ்ப்ளீன் 6, அது வந்து பண்ணலாம்.
ஓகே.
இந்த மாதிரி 2-3 பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு அதை பயன்படுத்திக்கலாம்.
Okay sir.
எல்லாமே பண்ணணும். Mudras, acupressure points, medicine எடுக்கணும், ஃபுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், எதை எடுக்கக்கூடாது அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
Mudras, acupressure points. ம்.
இந்த மாதிரி என்டையர் திங் ஃபாலோ பண்ணும்போது இந்த diabetes வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கலாம்.
ம். அண்ட் பொதுவாக வந்து நம்ம சித்தால ஏதாவது எடுக்கிறோம், ஏன்னா இந்த diabetes பேஷண்ட் அப்படின்னு வரும்போது நார்மலாகவே இந்தந்த ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம், இந்தந்த ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்று இருக்கும். அண்ட் சித்தால ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது ஒரு சில டைம் வந்து இந்த பத்திய சாப்பாடு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த diabetes பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க டைம்ல ஏதாவது பத்திய சாதம் அந்த மாதிரி இருக்கா?
பத்தி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பிராய்லர் சிக்கனு, முட்டை, கருவாடு சாப்பிடக்கூடாது.
ம். ஓகே.
கருணக்கிழங்கு சாப்பிடலாம், மற்ற எந்த கிழங்கும் சாப்பிடக்கூடாது.
எந்த கிழங்குமே சாப்பிடக்கூடாது. ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் தான். பால் சாப்பிடக்கூடாது.
ம்.
நெறைய பேர் நினைக்கிறேன் பால் வந்து ரொம்ப சத்தானது.
கால்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா பால் பாக்கெட் எப்படி வருது?
ஸோ அதுவுமே எல்லாம் ப்ராசஸ் தான், இன்ஜெக்ஷன்.
அது வந்து இன்ஜெக்ஷன் போட்டு தான் வருது.
ம்.
இன்ஜெக்ஷன் போட்டு தான் மாட வந்து தயார் பண்றாங்க. எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. மக்களோட நலன வந்து யாருமே வந்து யோசிக்கிறது கிடையாது.
யோசிக்கிறது இல்லை, லாபம் இருந்தா போதும் அந்த மாதிரி.
ஆமா. எல்லாத்துலயும் வந்து எவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, மக்களோட ஹெல்த்த பத்தி யாரும் யோசிக்கிறது கிடையாது.
ம். ம்.
பட் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம தனிப்பட்ட முறையில சாப்பிடாம இருக்கிறத நம்ம வந்து அவாய்ட் பண்றதுக்கான விஷயம்.
சரி.
அதனால பால்லாம் வந்து எடுக்க வேணாம். பாலும் வந்து சளிய வந்து உற்பத்தி பண்ணுது.
ம்.
ஆஸ்துமா, வீசிங்கு அந்த மாரி பிரச்சனைகள்லாம் கொண்டு வருது. அத Research பண்ணி சொல்லியிருக்காங்க.
Okay okay sir. Super.
அதே போல டீ, காஃபி கண்டிப்பா அத வந்து தொடக்கூடாது.
ம். தவிர்த்துடணும்.
தவிர்க்கிறது நல்லது. இது எல்லாம் ஆசிட வந்து அதிகமா செக்ரீட் பண்ணுது.
ம். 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 ம்.
இப்ப நல்லா ஹெவியா சாப்பிட்டா திடீர்னு ஒரு காஃபி குடிக்கணும்னு நெனைக்கிறாங்க.
ஆமா.
இல்ல அது வந்து நேச்சர் ஆயிடுச்சு.
ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கணும்.
மாத்தணும்.
ஆமா, ஆமா.
ஸோ நல்லா காஃபி குடிச்சிட்டு மேபி இந்த சுடு ஹாட் வாட்டர் அந்த மாதிரி கூட குடிச்சிக்கலாம் இல்லையா? இன்ஸ்டெட் ஆஃப் பால் அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் குடிச்சிக்கலாமா இல்லை?
ஆமா. Hot water best.
ம்.
Coffee, tea வேண்டாம்.
காஃபி.
அதுக்கு பதிலா ஹெர்பல் டீ யூஸ் பண்ணலாம்.
ஆ. Okay okay.
Hibiscus tea ஏகப்பட்ட ஹெர்பல் டீஸும் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து பயன்படுத்தினா, அது ரொம்ப ரெஜுனேட்டா இருக்கும். எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஆனா வந்து அந்த டீ, காஃபியோட ஃபீல் இது குடுக்காது.
ம். ம். ம்.
ஆனா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கொஞ்சம் உடம்புக்கு நல்லது.
நல்லது, நல்லது.
ஆனா நம்ம பசங்க நல்லது மட்டும் எங்க சாப்பிடுவாங்க? சாப்பிட மாட்டோமே.
ஆமா. அந்த டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகுது.
டேஸ்ட்.
எதுல வந்து அதிகமா டேஸ்ட் இருக்கோ, அது வந்து உடம்ப வந்து கெடுக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஆமா.
சார், இப்போ இந்த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த diabetes வந்து ஜெனட்டிக்கலாவும் கேரி ஆகுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இது அடுத்த ஜென்ரேஷன் கேரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? ஸோ ம்.
நெறைய வழிமுறைகள் இருக்கு. ஜெனடிக்கலா இது வந்து பிரேக்கப் பண்றதுக்கு நான் சொன்ன மாரி இந்த லைஃப் ஸ்டைல கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும்.
ம்.
நம்ம கரெக்ட்டான ஃபுட் எடுத்துட்டு, கரெக்ட்டா எக்சர்சைஸ் பண்ணணும். அதேபோல முத்ராஸ், அக்குபிரஷர் பாயிண்ட்ஸு எல்லாத்தையும் வந்து கம்பைன் பண்ணி மெடிசனே எடுக்காம, லைஃப் ஸ்டைல் மட்டும் கரெக்ட்டா மெயின்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, வரக்கூடிய ஜெனரேஷன்லேருந்து இந்த டயபெட்டிஸ கண்டிப்பா அவாய்ட் பண்ணலாம்.
ம். ம். லைஃப் ஸ்டைலே மாற்றணும். diabetes ப்ராப்ளம் இருக்காது. நன்றி.
Thank you, thank you.